ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சு முட்டை எடுத்து சின்ன பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி இது கூடவே கல்லுப்பு போட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் பொடியாக தக்காளியும் வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், முட்டை வெந்து வந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு முட்டை தொக்கு தாளிக்கிறதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிறேன். கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் வதங் வதக்கிற கேப்பில் இந்த முட்டையில் இருக்கிற தண்ணியை மாற்றிக்கலாங்க. சில்லுன்னு இருக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். இது மாற்றிட்டு அப்போ தான் முட்டை உரிக்க முடியும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்குற கேப்பில் முட்டையை உரிச்சுக்கிறேன் நான். பாருங்கள், தக்காளி வதங்குறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் நான் உப்பு சேர்த்து கலந்து வேக வச்சுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. அதுக்கு மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கலந்து விட்டுக்கிறேன் நான். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம் தக்காளியை. இப்போ பாருங்கள், நான் முட்டையெல்லாம் இங்கே உரித்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு முட்டை ஸ்பாயில் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, புது முட்டையாட்டம் இருக்குது. அதை நல்லா நாலாக கீர் போட்டு வச்சுருக்கிறேன் நான். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே போய் நல்லாயிருக்கும் முட்டை சாப்பிடும்போது. அந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை இந்த தக்காளி தொக்கில் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இந்த முட்டை தொக்கு சாதம், சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.